மது பிரியர்களா நீங்க? என்னதான் நீங்க மது குடிச்சிட்டு வீட்டுல மனைவி, அம்மா, அப்பாக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு வாசனை நிறைந்த பொருட்களை வாயில போட்டு மென்றாலும் மது குடிச்சிட்டு போகும்போது ஒண்ணு போலீஸ் கிட்ட, அப்படி இல்லைன்னா வீட்டுல மாட்டி அவதிப்படுறீங்களா? இனி மது பிரியர்கள் சிக்கவே மாட்டாங்க. அது எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? மாம்பழம், மல்லிகை, ரோஜா இந்த வாசத்தோட அறிமுகமாகிற புது புது மதுபானங்கள் தயாரிக்க போறோம்னு மது பிரியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க தெலுங்கானா மாநிலம். என்னன்னு முழுசா உள்ள போய் தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாவே மதுபானம் திராட்சை, பார்லி இதுலதான் தயாரிக்கப்படுது. ஆனா இப்போ புதிய பரிசோதனைகள் மது உலகத்துல ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்திட்டு வருதாம். அது என்னன்னா, பூக்கள்ல இருந்து ஜின் மற்றும் பழங்கள்ல இருந்து மதுபானம் தயாரிக்க தொழிற்சாலைகள் போட்டி போடுறாங்க. இது வரைக்கும் நீங்க மது குடிக்கும் போது நீங்க மதுவோட வாசனையை தான் உணர்வீங்க. ஆனா இனிமே நீங்க மது குடிக்கும் போது பூக்கள் மற்றும் பழங்களோட வாசனையை உணர்வீங்களா? மல்லிகை, லாவெண்டர், ரோஜா, மாண்டரின் செரி இது போன்ற பூக்கள்ல இருந்து தயாரிக்கப்படுற ஜின் மற்றும் மாம்பழம், அன்னாச்சி, பலாப்பழம், தக்காளி இது போன்ற பழங்கள்ல இருந்து தயாரிக்கப்படுற ஆல்கஹால் சந்தையில ஒரு சிறப்பு இடத்தை பிடிக்க இருக்குன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு பார்கள்லயும் ஒரு கிளாஸ்ல மல்லிகை பூவோட வாசனம், இன்னொரு கிளாஸ்ல மாம்பழத்தோட சுவை, இது எல்லாமே ஒரு புதிய புரட்சியை உருவாக்கும்னு எண்ணுறாங்க. இந்த வகை ஆல்கஹால் இப்பதான் புதுசா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் கிடையாது. ஏற்கனவே இங்கிலாந்து, ஜப்பான், ஸ்காட்லாந்து மற்றும் இத்தாலி இது போன்ற நாடுகள்ல பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. அதே மாதிரி விரைவில் தெலுங்கானா மாநிலத்துல அதனுடைய சுவைகளை விநியோகிக்க உற்பத்தியாளர்கள் போட்டி போடுறாங்களா. இது மட்டும் இல்லாம மாம்பழம், அன்னாச்சி பழம், தர்பூசணி, பலாப்பழம், தக்காளி, பீட்ரூட், கேரட் இது போன்றவற்றிலிருந்து தயாரிக்கப்படுற மதுபானங்கள் சந்தையில ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. தக்காளி வோட்கா ஸ்பெயின், இத்தாலி போன்ற நாடுகள்ல விற்கப்படுமா. இதனுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? இந்த ஆல்கஹால் தக்காளியோட நறுமணத்தையும் இழக்காது மற்றும் ஆல்கஹால் வாசனையும் ஏற்படுத்தாதான். சரி, இப்போ எது எதெல்லாம் எந்தெந்த ஊர்ல தயாரிக்கப்படுது, விற்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்தியாவிலேயே மாம்பழத்துல இருந்து தயாரிக்கப்படுற மதுபானம் விற்கப்படுதான். இது மட்டும் இல்லாம மாம்பழத்துல இருந்து தயாரிக்கப்படுற மதுபானம் பிலிப்பைன்ஸ் மற்றும் தாய்லாந்துலயும் விற்கப்படுது. அன்னாச்சி மதுபானம் பிரேசில் மற்றும் அவாயில பிரபலமானதான். பலாப்பழ மதுபானம் கேரளா மற்றும் இலங்கையில இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. மேலும் தர்பூசணியிலிருந்து தயாரிக்கப்படுற மதுபானம் அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவுல நன்கு அறியப்பட்டதா பார்க்கப்படுது. கோடையில அங்கு அதிக விற்பனையாகும் மதுபான பிராண்டுகள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பூக்கள், பழங்கள் மற்றும் காய்கறியிலிருந்து தயாரிக்கப்படுற மதுபானம் அதனுடைய இயற்கையான நறுமணத்தை இழக்காம தயாரிக்கப்படுது. இதன் காரணமாவே மதுபானங்களை அருந்தும் போது குடிமகன்கள் ஒருபோதும் சிக்க மாட்டாங்களாம். இப்படி தெலுங்கானால நறுமணம் வீசும் மதுபானங்கள் வர இருக்கிறது ஒவ்வொரு மதுப்பிரியர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திட்டு வருது.